ஸ்டார்ட் பண்ணுறோம் சார். பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் உள்ளிட்ட தலைமைச் செயலர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். நம்முடைய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக பல்வேறு பணிகள் நடைபெற்று இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி முப்பத்தி ஆறு லட்சம் செலவில் முடிவுற்ற நாற்பத்தி ஒன்பது பணிகளை திறந்து வைக்குமாறும் துவக்கி வைக்குமாறும், மேலும் சென்னை மாநகராட்சி மற்றும் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் சார்பாக பேரூராட்சி ஆணையரகம் சார்பாக செய்யப்பட உள்ள பதினாறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறும், சென்னை மாநகராட்சியினுடைய ஐம்பது புதிய வாகனங்கள், பல்வேறு வாகனங்கள் இருக்குங்க sir, water dis dispenser, mechanical sweeper, அப்படி பல்வேறு வாகனங்களை அதனுடைய பணிக்கு துவக்கி வைக்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் சார். Thank you. வாகனங்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் விதமாக இரண்டு டிரைவர்களுக்கு சாவியை வழங்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். திரு குழந்தைவேலு, திரு விஜய்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஐம்பது புதிய வாகனங்களை பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்து சிறப்பித்த பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலர் அவர்களுக்கும், மாண்புமிகு மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை செயலர் அவர்களுக்கும், துறைத் தலைவர்களுக்கும் நன்றிகள். நன்றி, வணக்கம். Thank you.